உங்களுக்கு எனக்கும் நபிகள் நாயகத்துக்கு எந்த விதமான ரத்த உறவும் கிடையாது. நீங்க எல்லாம் யாரு, நான்லாம் யாரு? இங்க இருக்கக்கூடியவர்கள் செட்டியார் இருக்கிறோம், முதலியார் இருக்கிறோம், ஐயர் இருக்கிறோம், தலித் இருக்கிறோம், தேவர் இருக்கிறோம். இப்படி எல்லாம் இருந்த நம்ம முப்பாட்டன்மார்கள் தான் இது நல்ல மார்க்கமா இருக்கிறேன்னு வந்தார்கள். நம்ம அதனால முஸ்லீமா இருக்கிறோம். ஆனால் நீங்க நினைத்து பார்க்க வேண்டும், உங்கள யாருக்காவது எங்க இருந்து வந்தீங்கன்னு ஞாபகம் இருக்குதா? நான் எங்க இருந்து வந்தேன்? யாருக்கும் சொல்ல இயலாது. யாருக்கு சொல்ல இயலும்? நேற்று Islam த்துக்கு வந்தவருக்கு சொல்ல இயலும். ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முந்தி Islam த்துக்கு வந்து அவருக்கு வந்தா சொல்ல இயலும், நான் வந்து செட்டியாரா இருந்தேன், நான் முதலியாரா இருந்தேன்னு சொல்ல இயலும். உங்கள யாருக்காவது சொல்ல இயலுமா? நம்மளுக்கு எப்படி மறைஞ்சு போயிடுதுன்னு சொன்னா, நாம எங்கே இருந்து வந்தோம் என்பது நமக்கே தெரியாது. இது எது ஏற்படுத்தியது? Islam த்தினுடைய தொழுகை ஏற்படுத்தியது. தொழுகை என்ற அந்த வணக்கத்திலையும் அல்லாஹ் மனிதநேயத்தை வைத்திருக்கிற காட்சியை பார்க்கிறோம். நோன்பு வைக்கிறீங்க, அந்த நோன்பு கூட என்னது? எவ்வளவு ஆரோக்கியமானது. மனிதன் வந்து தன்னுடைய ஆசையை கட்டுப்படுத்துவது, ஆசைதான் எல்லாத்துக்கும் காரணம். மனிதன் வந்து தனக்குத்தானே கேஸ் எடுக்கலாம், என்ன காரணம்? அதுல மனிதநேயம் இருக்கிறது. நீங்க பட்னி கிடக்கிறதுனால அல்லாவுக்கு என்ன லாபங்கிற, அல்லாவுக்கு சோறு அங்க டிமாண்ட் ஆயிருச்சு, உணவுலாம் பற்றாக்குறையா இருக்கு, கொஞ்சம் குறைச்சிக்கிறீங்க, அதுக்காக வேண்டிய நோன்பு. நீங்க நோன்பு வச்சீங்கன்னு சொன்னா இது அல்லாவுடைய கஜானாவோட நிறைய அரிசி பற்றாக்குறை ஏற்பட்டு போச்சு, கொஞ்சம் நோன்பு வச்சு கொஞ்சம் மிச்சப்படுத்துங்க, அதுக்காக நோன்பு. பற்றாக்குறை எல்லாம் ஒண்ணும் கிடையாது. இன்னும் சொல்ல போனா நோன்பு வச்சுக்கிட்டு ரொம்ப திங்கிறோம் நம்ம. நோன்பு இல்லாத நேரத்தில் தின்பதை விட நோன்புல சாப்பிடுறோம் ஜாஸ்தி, பயமாத்திக்கிறோமே தவிர என்ன செய்யறோம்? அதிகமான ருசியோடு சாப்பிடுகிறோம், அதிகமான அளவு சாப்பிடுகிறோம், அதிகமான டைம் சாப்பிடுகிறோம், அதிகமான செலவோடு சாப்பிடுகிறோம். எல்லா முஸ்லீமுக்கும் ரமலான செலவு கூட. பதினோரு மாசத்தில் அவர் செலவை விட ரமலான் மாசத்தில் தான் செலவு கூட. ஏன் நோம்பு திறந்து ஒருக்கா சாப்பிடுறோம், தொழுது வந்து ஒருக்கா சாப்பிடுறோம், மூணு மணிக்கு ஆரம்பிக்கிற சாப்பாடு அஞ்சு மணிக்கு பாங்கு சொல்ற வரைக்கும் சோறை தின்னுபிட்டு நொறுக்கு தின்னலாம் சாப்பிட்டு அதை சாப்பிட்டு இதை சாப்பிட்டு பால் பழம் முட்டை அப்படி வகை வகையா சாப்பிடுறோம். உனக்கு கஷ்டமா? இதுல ஒண்ணுமே கிடையாது. பிறகு எதுக்காக வேண்டிய இந்த நோம்பு உன்னை கஷ்டமா நல்லா கூட தண்ணிக்கு சொல்லுது. ரமலான் மாசம் பார்த்தோம்னு சொன்னா நோன்பு என்ற பெயரில் கூட நம்மளை Islam மனித நேயத்துக்கு எதிராக ஏதாவது பண்ணிருக்குதா? இல்ல. அதுல கூட உனக்கு நல்லதான் செய்யுது. அதுல என்ன ஏற்படுது தெரியுமா? ராத்திரில வந்து நம்ம தூங்கிடுறோம் எப்போதும். அதனால நம்ம சாப்பிடாம இருக்க நமக்கு தெரிகிறது இல்லை. பன்னெண்டு மணி நேரம் சாப்பிடாம தான் இருக்கிறீங்க, ராத்திரி பத்து மணிக்கு படுக்கிறீங்க, காலையில பத்து மணிக்கு டிஃபன் பண்றீங்க, அப்ப பத்து ஒன்பது மணிக்கு டிஃபன் பண்றீங்க. அப்ப இந்த பத்து மணி நேரம் நீங்கள் பன்னெண்டு மணி நேரம் சாப்பிடாம இருக்கிறீங்கல்ல, அதைத்தான் மாத்திக்கிறீங்க. இப்ப பகல்ல அப்படி இருக்கிறீங்க. என்ன டிஃபரண்ட்? ராத்திரில சாப்பிடாட்டி நமக்கு தெரியாது, பகல்ல சாப்பிடாட்டி தெரியும். முடிச்சிட்டு மேல நேற்று தான் ராத்திரில எவ்வளவு நேரம் சாப்பிடாம தான் இருக்கிறோம். இன்னைக்கு ராத்திரி படுக்கிறோம், காலைல எந்திரிக்கிறோம், மத்தியானம் ரெண்டு மணிக்கு சாப்பிடுற மாதிரி ராத்திரி ரெண்டு மணிக்கு சாப்பிட்டீங்களா? இல்ல. நாலு மணிக்கு எந்திரிச்சு உட்கார்ந்து சாப்பிட்டீங்களா? நோம்புலாம் சாப்பிடுறீங்க, மத்த நாள் சாப்பிடுறது இல்ல. அப்ப நோம்பு காலத்துல நம்ம என்ன செய்யறோம்? அதே தான் சாப்பிடுகிறோம். நோம்பு இல்லாத காலத்தில் அதே தான் சாப்பிடுறோம். நோம்பு என்ற பெயரில் கூட உங்களுக்கு கஷ்டம் தரல இந்த மார்க்கம். என்ன பண்ணுது? டயத்தை சேஞ்ச் பண்ணும். பகல்ல பட்னியா இருக்கிறதுக்கு பதிலா ராத்திரி பட்னியா இரு. பகல்ல சாப்பிடுறத என்ன செய்ய? ராத்திரில சாப்பிட்டுக்க, தூங்கிரும். பகல்ல முடிச்சுட்டே இரு. இப்ப என்ன செய்ய? நம்முடைய பசி நமக்கு உணரும், உணர முடியும். அப்ப இதை Islam கடமையாக்குறது நம்மளை கஷ்டப்படுத்துறதுக்கு இல்ல. அதே அளவு நீ சாப்பிட்டுற என்ன மேட்ரு இதுல? இறைவனை பற்றிய அச்ச உணர்வு நமக்கு ஏற்படும். என்ன ஏற்படும்? இது நம்ம பசிக்கிறது, வீட்டுல உட்கார்ந்து இருக்கிறோம், பட்ட பகலு, வீட்டுல உட்கார்ந்து இருக்கும் பொழுது பொண்டாட்டிலாம் என்ன பண்ணிட்டாங்க, துணிமணி எடுக்கணும்னு வெளியே போயிட்டாங்க. நீங்க மாத்திரம் உட்கார்ந்து இருக்கிறீங்க. அல்ல புருஷன் வெளியே போயிட்டா பொண்டாட்டி மட்டும் உட்கார்ந்து இருக்கிறாங்க. நோம்பு திறக்குவதற்காக வகையா சாப்பாடுலாம் ரெடி பண்ணி வச்சிருக்கிறது, ஜூஸ் போட்டு வச்சிருக்க ஒரு பக்கம், ஒரு பக்கம் பேரிச்சம்பழம் இருக்கிறது, ஒரு பக்கம் வந்து நோம்பு கஞ்சி காய்ச்சி வச்சிருக்கிறது, ஒரு பக்கம் அது இதுன்னு கபாபு கிலோன்னு வாங்கி வச்சிருக்கிறது. எல்லாம் அப்படி மூக்க தொலைக்குது. நாலு மணி சாயந்தரம் நாலு மணி ஆச்சு, பசி கில்லுன்னு வைத்த யாராவது சாப்பிடுவோமா? யாரும் சாப்பிட மாட்டோம். நம்ம வீட்டுல நம்ம மட்டும் இருக்கிறோம், யாருமே பார்க்க மாட்டாங்க. பசிக்கவும் செய்யுது, வீட்டுல சாப்பாடும் இருக்கிறது, நமக்கு நாட்டமாவும் இருக்கிறது. போய் அதை தொடுவோமா? தொட மாட்டோம். ஏன் தொட மாட்டோம்? இதை தொட்டா ஒருத்தன் பார்த்துட்டு இருக்கிறான். பொண்டாட்டிக்கு தெரியாம புருஷன் சாப்பிட முடியும், புருஷனுக்கு தெரியாம பொண்டாட்டி சாப்பிட முடியும், உலகத்துக்கு தெரியாம எந்த ஒரு மனுஷன் சாப்பிட முடியும். ஆனால் ஒருத்தனுக்கு தெரியாம சாப்பிட முடியாது. ஒருத்தன் பார்த்துக்கிட்டு இருக்கிறான். இந்த ஒரு எண்ணத்தை உனக்கு உண்டாக்குவதுதான் இது மனித நேயமா இல்லையா? இப்படி நினைத்து கொண்டு அல்லாஹ் ஹலாலாக்குன சோத்தையே நீ சாப்பிடாம இருந்தியப்பா, பட்ட பகல்ல உனக்கு பசிக்கும் பொழுது, யாரும் இல்லாம இருக்கும் பொழுது அதை சாப்பிடாம இருந்தீல. ஏன் சாப்பிடாம இருந்த? சாப்பிட ஃபைன் போடுவாங்களா? ஊர்ல கட்டி வச்சு அடிப்பாங்களா? யாருக்கா தெரியுமா? முதல்ல ஒருத்தருக்கும் தெரியாமல் உன்னால் சாப்பிட முடியும், ஆனாலும் நீ சாப்பிடவில்லை. ஏன் சாப்பிடல? ஒருத்தனுக்கு தெரியும், ஒரே ஒருத்தனுக்கு அது இந்த அச்சம் இருந்துச்சுல. இந்த அச்சத்தை உண்டாக்கி கொண்டால் நீ எப்படி தண்ணி அடிப்ப? ஓ சோத்தை திங்கிறத பார்க்கிற இறைவனுக்கு நீ தண்ணி அடிக்கிறத பார்க்க முடியுமா முடியாதா? இப்படி நினைத்தால் நீ மதுபானம் குடிக்கிறத விடுபடுவியா இல்லையா? விட்டா உனக்கு நல்லதா இல்லையா? மனித நேயம் நினைப்ப மறுபடியும் அந்த பழக்கத்துல நீ விடுபட்ட என்றால் என்ன ஆச்சு? உனக்கு நல்லது. புகை பிடிக்கிற விடவே முடியல. என்னடா இது சோத்தை விட்டு உனக்கு புகை உடைகளாதா? பன்னெண்டு மணி நேரம் சோத்தை விட்டியடா, பன்னெண்டு மணி நேரம் தண்ணியை விட்டியடா, பன்னெண்டு மணி நேரம் எல்லா விதமான ஆசாபாசத்தையும் விட்டிய. ஒருத்தன் பார்த்துட்டு இருக்காங்கிறதுக்காக வேண்டி, அந்த ஒருத்தன் பாக்குறாங்கிறதுக்காக வேண்டி அந்த புகையை விட மாட்டியா? நீ புகையடிச்சா அவனுக்கு தெரியாதா? பாப்பாக்கு தெரியாம, அம்மாவுக்கு தெரியாம, ஊருக்கு தெரியாம, வாத்தியாருக்கு தெரியாம, முதலாளிக்கு தெரியாம நீ புகையை அடிச்சேன்னு சொன்னா ஒருத்தனுக்கு தெரியுமா தெரியாதா?
அப்ப அவர் பார்க்கிறானே, இப்படி நீ அந்த புகையை விட்டால் அது உனக்கு நல்லதா இல்லையா? மனிதனே உனக்கு நல்லது, உன் நல்லதுக்கு தானப்பா. அல்ல நீ கலப்படம் பண்ண போற, யாருக்கும் தெரியாம கலப்படம் பண்ண முடியும். கலப்படம் பண்றதுக்கு சுகாதாரத்துறை அதிகாரி ஒருத்தர் வந்துட்டாருன்னு வையி, அவரை கூட ஒரு கவர்ல போட்டு கொடுத்தா வாங்கிட்டு போயிடுவாரு, தப்பிச்சுக்கிற முடியும். உனக்கு கலப்படமும் பண்ண முடியும், கலப்படம் பண்ணிவிட்டு மாட்டிக்கொள்ளாமல் தப்பிச்சு கொள்ளவும் முடியும். ஏன் உன்னை கண்காணிக்கிறோம்? மனுஷன், மனுஷனுக்கு வேலை இருக்குது. அவன் அவனுக்குரிய வேலையை கொடுத்தவன்னு சொன்னா அவன் என்ன செஞ்சிருவான்? நம்மளை கண்டுக்கிறாம விட்டுட்டு போயிடுவான். ஆனா அவனுக்கு தெரியாம உனக்கு கலப்படம் பண்ண முடியுமா? அவனுக்கு தெரியாம உன்னால பிராடு பண்ண முடியுமா? நான் கலப்படம் பண்ண நினைக்கிறேன். ஆஹா, அன்னைக்கு ஒரு நாள் நோன்பு வைத்திருக்கும் பொழுது, பட்ட பகல்ல பசிக்கும் பொழுது, வீட்டுல யாரும் இல்லாம இருந்த பொழுது, சாப்பிடணும்னு என் மனசு நினைத்த பொழுது அவன் பார்ப்பான்னு சொல்லி நான் சாப்பிடாம இருந்தேனே, அந்த அவன் நான் கலப்படம் பண்றதை பார்ப்பானா பார்க்க மாட்டானா? அதனால் மனிதனுக்கு கேடு ஏற்படுமே, அதுக்கு கொஸ்டின் கேட்பானா கேட்க மாட்டானா? அப்படி நான் நினைத்தால் அது மனித நேயமா இல்லையா? நாலு பேருக்கு உயிரை காப்பாற்ற முடியுமா இல்லையா? கலப்பட சாமான தின்னுட்டு செத்து போற குழந்தைகளை காப்பாற்ற முடியுமா இல்லையா? கலப்பட எண்ணெயை தேய்ச்சி வாழ்க்கையா போயிடறானோல அவங்க தலையை காப்பாற்ற முடியுமா இல்லையா? கலப்பட உணவை சாப்பிட்டு வாந்தி பேதிக்கு ஆகுறானோல அவங்கள காப்பாற்ற முடியுமா இல்லையா? அதுக்கு இந்த நோம்பு உனக்கு ட்ரைனிங் தருது. அப்ப Islam சொல்ற வணக்கத்துல கூட அங்கே மனிதன் ஒண்ணு உனக்கு நல்லதா இருக்கும், இல்லாட்டி உலகத்துக்கு நல்லதா இருக்கும். இப்படித்தானே இருக்கிறது. அடுத்து கலிமா, கலிமாவை எடுத்துக்கிறதே மனிதநேயம். கலிமான லா இலாஹ இல்லல்லாஹ், அதான் Islam த்தின் அடிப்படை கொள்கை. இரண்டாவது கடமை தொழுகைங்கிறீங்க, அதுல மனித நேயம் தான் இருக்கிறது. நோன்பு என்கிறீங்க, அதுல மனித நேயம் இருக்கிறது. அடுத்து என்ன? ஜக்காத். இதுல என்னப்பா அல்லாஹ்வுக்கு என்னப்பா இருக்கு? பேசி பாத்தியா? உலகத்துல மனிதனுக்கு மனிதன் உதவுறத ஒரு மார்க்கு கடமையாக்கி இருக்குன்னு சொன்னால் நீ ஏற்றிருக்கிற Islam தான் செஞ்சிருக்கிறது. என்ன பண்ணுது? உன்னுடைய சொத்துக்கள் அத்தனைக்கும் கணக்கு பண்ணி இரண்டரை சதவீதத்தை கொடு. ஒரு லட்ச ரூபா வச்சிருக்கிறியா, ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுத்துரு, ஏழைக்குன்னு கொடுப்பா. அப்ப நாற்பதில் ஒரு பங்கு ஒரு கோடி ரூபாய்க்கு சொத்து இருக்குதா, அதுல ரெண்டரை பெர்சன்ட் தொகையை எடுத்து உனக்கு உள்ளது இல்ல, அதை ஏழைக்கு கொடு. அப்ப Islam த்தினுடைய ஐந்து கடமைன்னு சொல்லக்கூடிய அந்த கடமையில நாலாவதாக உங்களுக்கு சொல்லித்தரக்கூடிய கடமை முழுக்க முழுக்க மனுஷன் சேர்ந்தது. இதுல அல்லாவுக்கு என்ன? நீ உன் சொத்துல நாற்பதுல ஒண்ணு எடுத்து எவனுக்கோ ஒருத்தன் ஏழைக்கு கொடுத்தா கடவுளுக்கு என்ன? அதுல கடவுளுக்கு உண்டியல்ல போட்டு.